நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துங்க. அடடே என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நம்ம அரவிந்தே இப்போ குட்டையை குழப்ப போகிறார். குட்டையை குழப்பறதோட மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் நிறைய அப்படியே சும்மா சுட சுட நியூஸ் எல்லாம் வரப்போகுதுங்க. நம்ம அரவிந்த் அப்படியே சும்மா என்ன மல்லு என்ன கல்யாணம் பண்ணிங்கன்னா அவனை என்ன வச்சுருந்து எத்தனை நாள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஒரே வீட்டில் ஒன்றா வந்துட்டு இப்போ என்னென்ன பேச்சு பேசுனுங்கிற பார்த்தியா, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரிஞ்சு என்ன தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு பார்க்குறியா, இல்லை தாலி கட்டியிருக்கான் என்னென்ன பண்ணனா யாருக்கு தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவதூறாக பேச ஆரம்பிச்சான். உடனே பாபு வந்துட்டு சட்டையை பிடிச்சின்னு, மாப்பிள்ள தேவையெல்லாம் பேலை வச்சுக்காதீங்க, அவ்வளோதான் தெரிஞ்சுக்காங்க, போட்டு தள்ளிட்டு போயின்னு வந்துடுவேன். தங்கச்சியை பற்றி தப்பாக பேசுனீங்க, என் தங்கச்சியெல்லாம் தங்க மாதிரி உரசனா கூட ஒன்றாகாது, நெருப்பு பற்றிக்கும் ஜாக்கிரதை, அதனால தான் பற்றிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காரு. ஆனால் அவர் மண்ணுக்குள்ளே இந்த மனசுக்குள்ளே இந்த மாதிரி எல்லாம் பேசுகிற ஒரு எண்ணமே இல்லைங்க. இது எல்லாம் எதுக்காக அப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு அரவிந்த் பிடிக்கல, விஜயை தான் பிடிச்சிருக்கு, இந்த எல்லா விஷயமும் தெரிய வந்துட்டு இருக்கு. சரி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்தணும், ஆனால் பாபு இதுக்கு ஒத்துக்க மாட்டார், நாம தான் எதனா ஒன்று பேசி மல்லியும் மறுபக்கம் விஜயும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து அரவிந்த் கிட்ட பேசுகிறாங்க. அரவிந்த் அங்கிள், எங்களுக்கு எப்படியாவது என் வெண்பா அம்மாவை சேர்த்து வைங்க, என் வெண்பா அம்மாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வெண்பா அம்மாவுக்கு விஜய் அப்பா இன்னும் ரொம்ப பிடிக்கும், என்ன பண்ணுறது அவங்க அண்ணன் இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி ஓகே, ஒரு சின்ன குழந்தையோட சந்தோஷத்தை நிரூபிக்கலாம், நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வாழ்க்கையில் இவங்க இல்லைன்னா வேறு யாருன்னா ஒன்று கிடைப்பாங்க, ஆனால் அந்த குழந்தைக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க. பாசங்கிறதுக்கு பாசம் வச்ச நேசம் வைக்க தோழ நுண்டு வாழ வைக்க தவிர யாருடா அப்படின்னு சொல்லிட்டாலும் சொல்லுவேன். ஆனால் ஒரு நாய்க்கு ஃபோன் பண்ணாலும் ஒரு நாய் ஃபோனே எடுக்காது. தருதலைங்க என்னதான் பிடிங்கினுக்குதுன்னு தெரியல, அப்படி ஃபோன் பண்ணால் எதுவும் எடுக்கிறதில்ல. சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. எப்போ தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சிங்கம் சிங்கம் பாபு சிங்கம் அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு கல்யாணம் சொன்னால அவன் ஒரு நம்பிக்கை துரோகிங்க. அந்த மாதிரி பச்சை துரோகியை யாருமே பார்க்க முடியாது. ஏன்டா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பத்திரிக்கை வச்சேன் வச்சான்னு சொன்னால் யாராருக்கு வச்சான்னு சொல்லிட்டு தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கல்யாணத்தில் சரி ஒரு பக்கம் சாப்பாடு பரிமாறேன். அந்த சமயத்தில் பார்த்தா திடீர்னு பார்த்தா என் கிளாஸில் எனக்கு வந்த வாத்தியாருங்க டீச்சர் எல்லாருமே வந்து நின்று இருக்காங்க பொசுக்குன்னு. என்னடா இது ஆச்சரியமாக போச்சுன்னு அவங்கள பார்த்தா எப்படான்னு சொல்லிட்டு கேட்டால், மச்சான் உனக்கு தெரியாமல் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்தா ஸ்கூலுக்கு போய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போடுறான். அட்டா பட்டு பாவி, அதுக்கப்புறம் எதுக்குடா பத்திரிக்கை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் லவ் பண்ணும் போது 10th என்னை எப்படியெல்லாம் தடுத்தாங்க, என் லவ் அப்படியே பிரிக்க பார்த்தாங்கல்ல, இப்போ அவளவே நான் கைப்பிடிச்சிட்டல, இது அவங்களுக்கெல்லாம் நிரூபித்து ஒரு பக்கம் அவங்கள வெறுப்பேத்தணும் மச்சான், அதுக்கு தான் கூட்டினு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இதை கேட்டதான் எனக்கு ஒரு பக்கம் சிரிக்கிறதா, இவனோட அறிவை நினச்சி வியக்கிறதான்னு எனக்கும் ஒன்றும் புரியல. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் கேட்டுதான் அவனும் தலையெழுத்து அவனும் கல்யாணம் ஆகி போச்சு இல்லை. சரி அது ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்க போகுதுங்க. கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் ஊரறிய உலக அறிய இந்த காடு எரிய, இந்த நாடு எரிய, அங்கே ஒருத்தன் வீடியோ பேசுங்கிறானே எங்கள் அண்ணன், அவன் எரிய, எல்லாம் எரிய, அப்படி எரிய இப்படி எரிய. அங்கே பாருங்க, நெருப்பு ஒரு பக்கம் எரியுது, ஆனால் அவிஞ்சு போச்சு. எல்லாமே எரியுதுங்க. வயிற்று எரிசல் ஒரு பக்கம், என்னதான் வயிறு எரியுதுன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. பிரியாணி கொஞ்சம் எட்டுனா தந்தோம், சாப்பிட்டு தெம்பாக உட்காந்து இருக்கேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக, டாடா டாடா, see you.